கண்ணியமானவர்களே அல்லாஹு நல்லடியார்களே இந்த பள்ளி நிர்வாகம் வர நேரத்துல இத வந்து பதவியாக எடுக்க கூடாது இத ஒரு அமானிதமாக எடுக்கணும் பள்ளி நிர்வாகம் ஒரு அமானிதம் மதரசார நிர்வாகம் ஒரு அமானிதம் நிர்வாகம் வர்ற நேரத்தில் அது அமானிதம் தான் அமானிதம் பாதுகாக்கப்படல என்றிருந்தால் இதில் அமானா அமானத்தை மோசடி செய்யப்படுதாக இருந்தால் சொல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மறுமையினால எதிரி வரங்கடாங்க கண்ணியமானவர்களே ,அமானிடத்தை நாங்க எடுத்து என்ன செய்யக்கூடாது கூடாது அதிகாரத்துக்கு கீழால நாங்க ஓட்டக்கூடாது ஏன் காரணம் என்ன? வத்தகூ ஃபித்ன தல்லா துசீபனல் லதீன ழலமு மின் கும் ஹாஸா நீ செய்யக்கூடிய அநியாயத்தின் மூலமாக அல்லாஹ் تعالی ஒன்ன மட்டும் தண்டிக்கறதில்ல ஒரு கூட்டத்தையே அல்லாஹ் தண்டிக்கிறான் என்றதை அல்லாஹ் குர்ஆனின் தட்டதலிவாக சொல்லி காட்டறான்